அனைவருக்கும் வணக்கம். சேரர் கோட்டை-பாகம்-2 அத்தியாயம் 33. குருதேவர் வருகை. கார்கால மேகங்கள் கூடி நின்ற மாலை வேளையில் களிக்குடியின் பெருஞ்சாலை களை இழந்து போய் ஏதோ ஒரு மோன அமைதியில் உறைந்திருந்தது. இளமை மிகுந்த நண்பர்களின் இருப்பால் அந்த சூழலில் பொங்கி பெருகிக் கொண்டிருந்த உற்சாகமும் உல்லாசமும் அடியோடு காணாமல் போய் அந்த வளாகம் எங்கிலும் வெறுமையும் தனிமையுமே படர்ந்திருந்தன. குழிக்களரியில் தமது வழக்கமான மாலை நேர வழிபாடுகளை நடத்துவதற்காக தம்புராட்டியார் குருத்தாரையின் முன்பு அமர்ந்திருந்தார். கழிவிறக்கத்தில் தோய்ந்து போய் செயலற்று காணப்பட்டது அவரது முகம். அவர்கள் வரமாட்டார்கள். இனி ஒருபோதும் அவர்கள் இந்த பக்கம் வரவே மாட்டார்கள். அப்படி ஒருவேளை தப்பித்தவறி வர நினைத்தாலும் அந்த பாழாய் போன கிழட்டு சேனாதிபதி அவர்களை வரவிட மாட்டான். இன்னும் ஏன் பைத்தியம் போல அவர்களையே நினைத்து நினைத்து மருகிக் கொண்டிருக்கிறாய்? எழுந்து போய் வேலையை பாரடி. அதெப்படி வராமல் போக முடியும்? இன்னும் காந்தலூரின் களமறுக்கும் போட்டிகள் நடைபெற்று முடியவில்லையே. பைத்தியக்காரி, இனியும் அந்த போட்டிகள் எல்லாம் நடைபெறும் என்றா நினைத்துக் கொண்டிருக்கிறாய்? உதயன் சொன்னதை கேள்விப்பட்டாய் அல்லவா? சேரநாடே சோழனுக்கும் அவனது படைகளுக்கும் அடிமைப்பட போகிறதடி. இந்த லட்சணத்தில் களமறுப்பும் போட்டியும் ஒரு கேடா என்ன? போட்டிகள் நடைபெறாது என வைத்துக் கொண்டாலும் இன்னும் அவர்கள் பயிற்சிகளை சரிவர முடிக்கவில்லையே. கற்றுக்கொள்ள வேண்டியவை இன்னும் நிறைய உள்ளனவே. அத்துடன் அந்த அபியாச கர்மண ஓலைகள். அந்த குரல் கெக்களித்து சிரித்தது. அடியே குருட்டு கிழவி, உன்னையும் உன் பயிற்சிகளையும் இனியும் ஒரு பொருட்டாக அவர்கள் மதிப்பார்கள் என்று நினைக்கிறாய்? சரியான அப்பாவியாக இருக்கிறாயே. நாடு பிடிக்கும் ஆசையில் இத்தனை தூரம் படையெடுப்பு நடத்தி கொண்டு வந்திருப்பவர்களுக்கு நீயும் உன் பாழடைந்த சாலையுமா கண்ணுக்கு தெரிய போகிறீர்கள்? போ போ, போய் வேலையை பார். அவர்களை அடியோடு மறந்துவிடு, அதுதான் உனக்கு நல்லது. யார் வந்தாலும் சரி, வராவிட்டாலும் சரி, நான் உயிரோடு இருக்கும் வரைக்கும் இந்த சாலையும் உயிர்ப்போடுதான் இருக்கும். சரிதான், போ, போய் உன்னுடைய சாலையையும் களரியையும் நீயே கட்டிக்கொண்டு அழு. இவ்வாறாக தனக்குத்தானே பலவிதமாக பேசிக்கொண்டு குழப்பத்திலும் கோபத்திலும் நேரத்தை கடத்தி கொண்டிருந்தார் தம்புராட்டியார். பயிற்சிகளிலோ வழிபாட்டிலோ அவரது மனம் பதிய மறுத்தது. காதுகளில் எந்நேரமும் இளைஞர்களின் குரல் ஒலித்துக் கொண்டே இருந்தது. உன்னிகளா உன்னிகளா என்று இதயம் இடைவிடாமல் அரற்றிற்று. அவர்கள் மட்டும் இங்கே இருந்திருந்தால் இந்நேரம் சந்தி நேர பயிற்சிகள் துவங்கி இருக்கும் அல்லவா? வாளுடன் வாள் மோதும் சப்தங்களாலும் வேலுடன் கேடயம் மோதும் சப்தங்களாலும் இந்த களரியே நிறைந்து போயிருக்கும் அல்லவா? என்றபடியே பெருமூச்சு விட்டபடி அவர்களுக்கு இணையாக தாமும் வரிந்து கட்டிக்கொண்டு வாளும் கையுமாக களத்தில் நின்றிருப்போம் அல்லவா?
அந்த சந்தோஷங்களை எல்லாம் பாழாய்ப்போன ஒரு ஓலை வந்து பறித்து கொண்டு போய்விட்டது. இனி அவர்கள் வருவார்களா? அவ்வாறு வருவதற்கு அனுமதி கிடைக்குமா? அப்படியே வந்தாலும் எத்தனை நாட்கள் தங்குவார்கள்? முன்பு போல பயிற்சிகள் நடைபெறுமா? அந்த சோழ நாட்டு சேனாதிபதி கிழவனுக்கு இங்கு நடந்து கொண்டிருக்கும் தனுர் வித்தைகளின் மேன்மைதான் புரியுமா? களரியும் சாலையும் சங்கிராம இலக்கணங்களும் அபியாச கர்மணமும் அரசாங்கத்திற்கு ஒரு பொருட்டா? அட, அவனுக்குத்தான் புரியவில்லை என்றாலும் இந்த அருள்மொழிவர்மன் அவனிடம் ஒரு வார்த்தை சொல்லி வைத்திருக்கலாம் அல்லவா? இந்த இரண்டு வீரர்களையும் பயிற்சி முடியும் வரை ஒரு காலம் தொந்தரவு செய்யக்கூடாது என்று, இது எமது கண்டிப்பான உத்தரவு என்று ஒரு வார்த்தை சொல்லியிருந்தால் எந்த கொம்பனால் இவர்களை கூட்டிக் கொண்டு சென்றிருக்க முடியும்? அவரது கோபம் சேனாதிபதியாரிலிருந்து மெல்ல மெல்ல அருள்மொழிவர்மர் மீதே திரும்பியது. எல்லாம் அவனால் வந்த வினை என பேரரசரை வாயார வைதார் தம்புராட்டியார். தாம் உண்டு தமது வேலையுண்டு என்று இருந்தவளை இந்த தேவையில்லாத விவகாரத்தில் இழுத்து விட்டவன் அவனே அல்லவா? அவனுடைய ஒரு சொல்லுக்கு மரியாதை கொடுத்துதானே அவர்கள் இருவரையும் இரவு பகலாக பழக்கினோம். வேலை முடிந்தவுடன் இந்த கிழவி வேண்டாதவளாகி விட்டாளா? அப்படி கூட நினைக்க முடியாதே. வேலை இன்னும் முடியவே இல்லையே. சொல்லப்போனால் இப்போதுதானே துவங்கி இருக்கிறது. அருள்மொழிவர்மர் தமக்கு எழுதியிருந்த ஓலையின் வரிகள் அவரது மனதில் ஒரு முறை வந்து போயின. மறக்கவே முடியாத வாசகங்கள் அவை. பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாளிகைப்புறத்து தம்புராட்டியார் சமூகத்திற்கு தங்களின் பெயரின் முறையுள்ள அருள்மொழிவர்மன் மிகுந்த அன்புடனும் வணக்கங்களுடனும் எழுதி கொள்வது. தமது அன்பு தம்பியரான பிக்ஷு ஆனந்த தேரருடன் நமது சோனாட்டு வீரர்கள் இருவரை அனுப்பியுள்ளோம். இவ்விருவரையும் தாங்கள் தங்களது ஸ்ரீவல்லப பெருஞ்சாலையின் மாணவர்களாக அங்கீகரித்து அவர்களுக்கு சகல விதமான தனுர்வேத வித்தைகளையும் நுணுக்கங்களையும் கற்பித்து அன்னையாயும் ஆசானாயும் இருந்து ஆதரிக்க வேண்டுமென கேட்டுக்கொள்கிறோம். இவ்விருவரையும் நடக்க இருக்கும் காந்தலூர் களமறுக்கும் போட்டிகளில் களம் இறக்க உத்தேசித்துள்ளோம். இந்த முடிவிற்கான காரணங்கள் பல. அவற்றை இந்த சிறு ஓலையில் எழுத்துவிப்பது அசாத்தியமானது என்பதால் எழுத முயலவில்லை. கூர்மதியும் நுண்ணறிவும் மிக்க தாங்களே அதனை ஒருவாறு யூகித்து அறியலாம். நமது இரு குடும்பங்களுமே வழி வழியாக ராஜரீக உறவு பூண்டவை. வெவ்வேறு வகையில் காந்தலூர் சாலையாலும் வலிய சாலை குடும்பத்தாராலும் கடுமையாக பாதிக்கப்பட்டவை. நடந்து முடிந்த சம்பவங்கள் பலவற்றுக்கும் கணக்கு தீர்க்க வேண்டியிருக்கிறது. அவற்றை அப்படியே விட்டு வைப்பது சோநாட்டின் எதிர்காலத்திற்கு ஆபத்து என்றே எண்ணுகிறோம். இப்பணிக்காக நாம் குறிப்பாக இந்த இரண்டு வீரர்களை தேர்ந்தெடுத்ததற்கும் தகுந்த காரணங்கள் உள. அவற்றை சமயம் வரும்போது தெரிவிக்கிறோம். காரியங்கள் நினைத்தவாறு கைகூடி வந்தால் தங்களை அடுத்த 3 திங்களில் நாமே நேரில் சந்திப்போம். அவ்வாறு சந்திக்கும் போது செயற்கரிய தங்களது திருப்பணியை உத்தேசித்து அரிய பரிசு ஒன்றையும் தங்களுக்கு தர உத்தேசித்துள்ளோம். ஈசன் திருவுளம் இறங்கட்டும். நமச்சிவாயம். ராஜகேசரி அருள்மொழிவர்மன்.
அவனது ஓலையை மதித்து அதன்படி நடந்து கொண்ட நாம் தான் இப்போது பைத்தியக்காரியாக நிற்கிறோம். இந்த தனிமையும் அழுகையும் தான் நமக்கு ஆயுள் பரியந்தம் விதிக்கப்பட்ட சாபம் போலும். அவற்றிலிருந்து தப்பவே முடியாது. களரியின் வாயிலில் ஏதோ அரவம் கேட்டது. நிதானமான பாதச்சுவடுகளின் ஒலியால் வந்து கொண்டிருப்பது உதயன்தான் என்பதை அவதானித்தார் தம்புராட்டியார். உள்ளே நுழைந்த பிக்ஷு தம்புராட்டியார் குருத்தாரையின் முன் அமர்ந்திருப்பதைக் கண்டு ஒரு பெருமூச்சுடன் களரியின் ஓரமாகச் சென்று நிற்பது தெரிந்தது. வழிபாடுகள் முடியும் வரை காத்திருக்க முடிவு செய்திருக்கிறான் போலும். என்னடா உதயா, என்ன சங்கதி? ஒன்றும் அவசரமில்லை அக்கா, நீங்கள் வழிபாட்டை முதலில் முடியுங்கள். மனம் எதிலும் பதிய மறுக்கிறதடா. குருஸ்துதியின் ஒரு வரி கூட இன்னும் சொல்லி முடிக்கவில்லை. மனம் பதியாமல் வெறும் வாய் வார்த்தையாக சொல்லி முடிப்பதற்கும் மனம் வரமாட்டேன் என்கிறது. பிக்ஷுவின் கண்கள் பெருத்த சங்கடத்துடன் ஒரு முறை மூடி திறந்தன. ஒன்றும் பேச தோன்றாமல் அவர் மௌனமாகவே நின்றார். நீ சொல்ல வந்த விஷயத்தை சொல்லி முடி. நான் அநேகமாக இன்றும் வழிபாட்டை இத்தோடு முடித்துக் கொள்வேன் என நினைக்கிறேன். சோழப்படைகள் நானாதேசி வணிகர்களின் களங்களில் சேர நாட்டின் தென்மேற்கு கடற்கரையின் பல பகுதிகளில் கால் பதித்து விட்டன அக்கா. இந்த எதிர்பாராத தாக்குதலினால் நாடு வாழிகள் நிலை குலைந்து போயுள்ளனர். அவர்களுக்கு நன்றாக வேண்டுமடா, நன்றாக வேண்டும். அத்தனை பேரும் நமது குடும்பத்தின் வயிற்றெரிச்சலை கொட்டி கொண்டவர்கள்தான். அது சரி, திடுதிப்பென்று எப்படி ஒருவருக்கும் தெரியாமல் சோழப்படைகள் மேற்கு கடற்கரையில் வந்து முளைத்தன? அத்தனை கலங்களும் இலங்கைக்கு செல்வதாக போக்கு காட்டிவிட்டு தீவை சுற்றி கொண்டு இங்கே வந்துவிட்டன. அதனால் ஒருவருமே எதிர்பார்க்கவில்லை. தம்புராட்டியாரின் முகத்தில் அவரது உள்ள கசப்பை மீறி ஒரு முறுவல் விரிந்தது. இவர்களுக்கு இதுவும் வேண்டும், இன்னமும் வேண்டும். அப்போதுதான் புத்தி வரும். படைகளுக்கு தலைமை தாங்கி வந்திருப்பவர் சோழ சேனாதிபதி ராஜராஜ பல்லவராயர். நமது நண்பர்கள் இருவரும் அவரது உத்தரவின் பேரில் அந்த களத்திற்கு தான் சென்றிருக்கிறார்கள். இருவரிடமும் விழுங்கம் ஆய்வேல் கோட்டையை தாக்கும் பொறுப்பை ஒப்படைத்திருக்கிறார் சேனாபதியார். என்ன, அப்படியா? ஆய்வேல் கோட்டை தாக்குதலை உன்னிகளா முன்னின்று நடத்துகிறார்கள் என ஆர்வத்துடன் வினவினார் தம்புராட்டியார். எத்தனை தூரத்திற்கு அவரது அன்புள்ளம் அந்த இருவரிடத்தும் பிணைந்து கிடக்கிறது என்பதை அந்த ஒரு கேள்வி தெல்ல தெளிவாக உணர்த்தியது. ஆம் அக்கா, அந்த தாக்குதலை பல்லவராயரே நடத்தியிருக்கலாம் என்றாலும் நண்பர்களுக்கு வாய்ப்பு கொடுப்பதற்காகவே அவர்களை இங்கிருந்து அழைத்து போயிருக்கிறார். இதற்காக அவர் உன்னிடம் பிரத்யேகமாக வருத்தம் தெரிவிக்கச் சொன்னாராம்.
தம்புராட்டியாரின் முகவாட்டம் கன நேரம் காணாமல் போனது. நல்ல காரியத்திற்காகத்தானே அழைத்து போயிருக்கிறார். இதில் நான் வருத்தப்படுவதற்கு என்ன? அது சரி, இந்த சங்கதிகள் எல்லாம் உனக்கு எப்படி தெரிந்தன? சோழப்படைகள் கள்ளிக்குடியிலும் வந்து இறங்கி இருக்கின்றன அக்கா. அப்படைகளுடன் சேர்ந்து வந்துள்ள ஒரு சோழ நாட்டு பெரியவர் கள்ளிக்குடியிலிருந்து இந்த செய்திகளை சுருக்கமாக குறிப்பிட்டு ஓலை அனுப்பி இருக்கிறார். அது மட்டுமல்ல, நாளை நமது பெருஞ்சாலைக்கு அவரே நேரில் வரப்போவதாகவும் தெரிவித்திருக்கிறார். என்ன, இங்கே வரப்போகிறாரா? இந்த பெருஞ்சாலையையும் ஒரு பொருட்டாக எண்ணும் அந்த வினோத சோநாட்டு பெரியவர் யாரடா உதயா? எனக்கு தெரிந்தவர் தானா? தம்புராட்டியாரின் குரலில் பழைய உற்சாகம் தென்பட துவங்கியது. சோழ சைன்ய சேனாபதியாரே தம்மிடம் வருத்தம் தெரிவிக்கச் சொன்னது அவரது உஷ்ணத்தை பூரணமாக தணித்து விட்டது. உனக்கு தெரிந்தவர்தான், ஆனால் நீ அவரை பார்த்திருக்க மாட்டாய். நான் அவரை இங்கே கள்ளிக்குடியில் கனவிலும் எதிர்பார்க்கவில்லை. அப்படியா? யார் அவர்? என்னுடைய குருநாதர், நாகை பதரத்திட்ட விகாரையின் தலைமை ஆச்சாரியார் குரு மகா காசியப்ப தேரர். ஆச்சரியத்தில் பிளந்த தம்புராட்டியாரின் வாய் மூடுவதற்கு சில கணங்கள் ஆயின. என்ன, ஆச்சாரியாரா? அவர் பௌத்த மாநாட்டிற்காக கீழ்த்திசை நாடுகளுக்கு பயணப்படுவதாக அல்லவா சொல்லிக் கொண்டிருந்தாய்? ஆமாம், நாகையில் எனக்கு அவ்வாறுதான் தெரிவிக்கப்பட்டது. இலங்கையிலிருந்து காம்போஜம் செல்லும் சைலேந்திர விஜயத்தில் அவர் இந்நேரம் பயணப்பட்டு கொண்டிருக்க வேண்டும் என நினைத்தேன். இந்த பிராயத்தில் அவர் எவ்வாறு நானாதேசி களங்களில் பயணம் செய்தார்? எதற்காக கள்ளிக்குடிக்கு வந்து இறங்கினார்? என்ன காரணத்திற்காக இங்கே வருகிறார்? ஒன்றுமே எனக்கு புரியவில்லை. ஒரே குழப்பமாக இருக்கிறது. பௌத்த உலகில் பெரிதும் மதிக்கப்படும் தமது குருநாதரான ஆச்சாரியரை அந்த வேளையில் அந்த சூழலில் பிக்ஷு சற்றும் எதிர்பார்க்கவில்லை என்பது அவரது குரலில் வெளிப்படையாக தெரிந்தது. எந்த சமயத்திலும் நிதானத்தை கைவிடாமல் ஒரே மனநிலையில் இருக்கும் அவரையே இந்த குரு விஜயம் குழப்பி விட்டுவிட்டது. ஆறுதலுடன் அவரது தோள்களில் தமது கங்கணங்கள் அணிந்த கரங்களை பதித்தார் தம்புராட்டியார். நாளை அவரே நேரில் வருகிறார் அல்லவா? அப்போது தெரிந்து கொண்டு விட்டால் போகிறது. பிக்ஷுவை அந்த வார்த்தைகள் தேற்றியதாக தெரியவில்லை. நிம்மதியின்றி இரவை கழிக்கப் போகிறான் உதயன் என நினைத்து கொண்டார் தம்புராட்டியார். மறுநாள் காலை ஒரு எளிய பல்லக்கு பெருஞ்சாலை வளாகத்திற்குள் நுழைந்தது. பல்லக்கு தூக்கிகளை தவிர இரண்டு காவலர்கள் அந்த பல்லக்கின் முன்னும் பின்னும் காவலாக வந்து கொண்டிருந்தார்கள்.
பௌத்த சாஸ்திர ரத்னாகர, அதாவது பௌத்த சாஸ்திரங்களில் கடல் போன்ற ஞானமுடையவர் என்கிற மிக பொருத்தமான பட்டம் பெற்றவரும் கீழ்த்திசை நாடுகள் எங்கிலும் பரவியிருந்த பௌத்தத்தின் தலை சிறந்த ஆச்சாரியர்களுள் ஒருவராக மதிக்கப்பட்டவரும் எளிமையும் சாந்தமும் உண்மையும் ஞானமும் ஒன்று திரண்டு மனித உருவெடுத்து வந்தார் போல காணப்பட்டவருமான ஆச்சாரியார் மகா காசியப தேரர் தமது மெலிந்த உடலை போர்த்தி இருந்த காவி வஸ்திரத்தை தோளில் சாற்றியபடியே அந்த பல்லக்கிலிருந்து வெளிப்பட்டார். மரக்குரடுகள் தரித்த அவரது பாதங்கள் சாலை நிலத்தில் பட்ட மறுக்கணம் அந்த மண் சிலிர்த்து கொண்டது. அந்த சிலிர்ப்பு ஒரு மெல்லிய அசைவாக செடி கொடிகளின் வழியே வெளிப்பட்டது. தூரத்தே மருந்துவாழ் மலையிலிருந்து ஒரு அக்கா குருவி கூவியது. ஆச்சாரியரை வரவேற்பதற்காக நின்று கொண்டிருந்த தம்புராட்டியாரின் உள்ளத்திலும் அந்த சிலிர்ப்பு கன நேரம் தோன்றி மறைந்தது. இனம் தெரியாத ஒரு மகிழ்ச்சி உள்ளத்தில் பொங்கி வழிந்தது. குருநாதர் பல்லக்கிலிருந்து வெளிப்பட்ட மறுக்கணமே அந்த மண் தரையில் நெடுஞ்சான் கிடையாக வீழ்ந்து வணங்கினார் பிக்ஷு. புத்த பகவான் தனது பெரும் கருணையை உங்களுக்கு வழங்கட்டும். புத்தம் சரணம் கச்சாமி என தமது அமைதியான புன்சிரிப்புடன் ஆசிர்வதித்து அவரை தூக்கி நிறுத்திய ஆச்சாரியர் தமது கண்களுக்கு முன்னால் விரிந்த காட்சியின் அழகில் தமது கருத்தை இழந்து நின்றார். மரகத பர்வதம் என பசும் பட்டாடை தரித்து கம்பீரமாக எழுந்து நின்ற மருந்துவாழ் மலையும் அதன் பசுமையான அடிவாரமும் அதன் பின்னணியில் எழுந்த இரு மர கட்டுமானங்களும் அவரது முதிர்ந்து சுருங்கிய கண்களுக்கு புலனாயின. வருடங்கள் பல கழிந்து விட்டாலும் இன்னும் இந்த இடம் மட்டும் மாறவே இல்லை என்ற அவரது உதடுகள் அவருக்கு மட்டுமே கேட்கும் வண்ணம் மிக மெல்லிய குரலில் முணுமுணுத்தன. பிக்ஷுவின் தோள்களை பிடித்தவாறு மெல்ல நடந்து பெருஞ்சாலையின் வளாகத்தை அடைந்தார் குரு. அங்கே உரிய ஆசனத்தில் அவர் அமர சிறிது நேரம் சிரம பரிகாரத்தில் கழிந்தது. தாயே, தங்களை சந்தித்ததில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஆனந்தன் தங்களை பற்றி என்னிடம் பலமுறை சொல்லியிருக்கிறான். புத்த பெருமானின் பெரும் கருணையினால் தங்களை நேரில் சந்திக்கும் பாக்கியம் கிடைத்தது என மிதமான குரலில் தெரிவித்தார் குரு. அடடா, அபச்சாரமான வார்த்தைகளை கூறுகிறீர்களே. இந்த பெருஞ்சாலை வளாகத்திற்கு பெரியவரான தாங்களே நேரில் வருகை தந்திருப்பது அல்லவா எங்களின் பாக்கியம். ஆனந்தர் என்னை கண்டால் மிகவும் சந்தோஷப்படுவார் என எண்ணினேன். ஆனால் அதற்கு நேர்மாறாக அல்லவா அவரது திருமுகம் காட்சியளிக்கிறது என்றார் குரு மாறாத புன்னகையுடன். பிக்ஷு சட்டென தலையை குனிந்து கொண்டார். அது தாங்களை அவன் இங்கே இந்த சமயத்தில் எதிர்பார்க்கவில்லை என்றார் தம்புராட்டியார் ஆச்சாரியாரை சமாதானம் செய்யும் குரலில்.
என்னுடைய வருத்தம் அதுவல்ல. இத்தனை மூத்த பிராயத்தில் தாங்கள் இத்தனை தூரம், அதுவும் வசதிகள் அதிகமில்லாத வணிக களத்தில் பிரயாணம் செய்துதான் ஆக வேண்டுமா என்றுதான் வருத்தப்படுகிறேன். நாகையில் பார்த்ததற்கு தற்போது மிகவும் பலகீனமாக தெரிகிறீர்கள். ஓ, அதுவா உங்களுடைய வருத்தம்? புத்த பகவானின் கருணையினால் நான் நன்றாகத்தானே இருக்கிறேன். நீண்ட நாள் கடற்பயணம் என் உடலுக்கு ஒத்துக்கொள்ளாததுதான். ஆனால் பௌத்த மாநாட்டிற்காக காம்போஜத்திற்கே செல்ல ஒப்புக்கொள்ளவில்லையா? அதை விடவா இந்த பிரயாணம் பெரிது? அப்படியெனில் தங்களின் காம்போஜ பயணம் என்னவாயிற்று? உங்களுக்கு செய்தியே வரவில்லையா? காம்போஜத்தின் அரசியல் சூழல்கள் சீர்கெட்டு போய்விட்டபடியால் மாநாடு அடுத்த வருடத்திற்கு ஒத்திவைக்கப்பட்டு விட்டது. என்ன செய்வது? மனிதர்களுக்கு வாழ்வரங்களை போதிக்கும் நம்மை போன்ற மத ஸ்தாபனங்கள் கூட அரசியல் சூழ்நிலைகளை பார்த்து கொண்டுதான் செயல்பட வேண்டியிருக்கிறது. போகட்டும், என்னுடைய பயண களைப்பையும் மனக்களைப்பையும் நீக்கும் மிகச்சிறந்த சூழல் இது என்பதால் தான் நானே நேரில் வந்தேன். நீங்கள் அனுமதித்தால் இங்கேயே சிறிது காலம் தங்கி. அடடா தேரரே, மீண்டும் அபச்சாரமான வார்த்தைகள் கூறி மனதை புண்படுத்துகிறீர்களே. தாங்கள் தங்குவதற்கு எங்களின் அனுமதி வேண்டுமா என்ன? கட்டளையிட்டால் அடிபணிகிறோம் என்றார் தம்புராட்டியார். நான் இங்கே தங்கப்போகும் செய்தி உங்களுடன் இருக்கட்டும். வெளியில் இதனை பற்றி அதிகம் பிரஸ்தாபிக்க வேண்டாம். அது வேண்டாத வதந்திகளை உருவாக்கும். உங்கள் வேலையாட்களிடமும் இதனை சொல்லி வைத்து விடுங்கள். தங்கள் சித்தம் போல ஆகட்டும். ஆச்சாரியார் பெருஞ்சாலையில் தங்கப் போவதன் மகிழ்ச்சி பிக்ஷுவின் முகத்திலும் வெளிப்படையாக தெரிந்தது. ஆனால் அதில் சில குழப்ப ரேகைகளும் காணப்பட்டன. ஆச்சாரிய, தங்களுக்கு இந்த இடத்தை பற்றியும் சாலையை பற்றியும் முன்பே தெரியுமா? நான் இது பற்றி தங்களிடம் அதிகம் பிரஸ்தாபித்ததில்லையே. ஆனந்தரின் இந்த கேள்விக்கு பதிலாக ஆச்சாரியரின் முகத்தில் பெரும் முறுவல் ஒன்று விரிந்தது. தவிர்க்க வேண்டிய கேள்விகளை ஆச்சாரியர் அவ்வாறுதான் எதிர்கொள்வார் என்பது ஆனந்தருக்கு தெரிந்திருந்தது. ஆகையால் மேற்கொண்டு எதையும் பேச துணியவில்லை. இவருடைய கண் பார்வைக்கான சிகிச்சை துவங்கி விட்டதா? அதில் ஏதாவது பயன் கிடைத்ததா என ஆர்வத்துடன் வினவினார் குரு. இன்னும் துவங்கவில்லை. எனக்கு வைத்தியமே வேண்டாம், இப்படியே வாழ்நாள் முழுவதுமாக இருந்துவிட்டு போகிறேன் என பிடிவாதம் பிடிக்கிறார் அக்கா என்றார் பிக்ஷு தயங்காமல். இந்த விஷயத்தில் அக்காளிடம் அவர் கொண்டிருந்த அதிருப்தி மிக வெளிப்படையாகவே தெரிந்தது. அம்மா, ஆனந்தரின் வைத்தியத்தை நீங்கள் ஏன் மறுக்கிறீர்கள் என்பதை நான் தெரிந்து கொள்ளலாமா என்றார் குரு மென்மையாக. அவர் அந்த கேள்வியை கேட்ட முறையே மிகவும் பண்பாக அமைந்திருந்தது. அதனால் தம்புராட்டியாரால் வழக்கம் போல எடுத்தெறிந்தவாறு பதில் சொல்ல இயலவில்லை. ஏனோ அந்த குருவின் பேரில் அளவு கடந்த மரியாதை ஏற்பட்டது அவருக்கு.
இத்தனை காலம் கழித்து கண் பார்வை கிடைத்து நான் என்ன செய்ய போகிறேன் என்றார் மெல்லிய குரலில். தாங்கள் மிகவும் புத்திசாலித்தனமான பெண்மணி என்பது பார்த்த மாத்திரத்திலேயே தெரிகிறது. தாங்கள் இவ்வாறு மனம் தளர்ந்து பேசக்கூடாது. புத்த பகவானின் கருணையால் இனிமேல்தான் தங்களுக்கு புதிய வாழ்க்கை ஆரம்பிக்கப் போகிறது. புதிய பொறுப்புகளும் வந்து சேரப்போகின்றன. அவற்றை எதிர்கொள்ள தங்களுக்கு கண் பார்வை சீரடைவது அவசியம். அந்த முதிய ஆச்சாரியாரின் பேச்சை ஆச்சரியத்துடனும் கவனித்துக் கொண்டார் தம்புராட்டியார். குறிப்பாக புதிய பொறுப்புகள் வந்து சேரப்போகின்றன என்று குறிப்பிட்ட போது அவர் கொடுத்த அழுத்தம், எல்லாம் அறிந்தவரை போல பேசும் இவர் வெறும் பௌத்த துறவி மட்டும்தானா என்கிற கேள்வி முதன்முறையாக மனதில் எழுந்தது. அவரது மன ஓட்டங்களை கவனித்து விட்டாலும் கவனியாதவர் போலவே ஆச்சாரியார் தொடர்ந்து பேசிக்கொண்டே சென்றார். தாங்கள் இந்த சிகிச்சையை மேற்கொள்வது வேறு ஒரு வகையிலும் முக்கியமாகிறது. ஆனந்தரின் பௌத்த வைத்திய முறைகள் இந்த பகுதியில் பிரபலமடைய வேண்டுமென கருதுகிறோம். தகுந்த ஆதரவு கிடைக்கும் பட்சத்தில் இப்பகுதியில் அவருடைய தலைமையிலே பௌத்த தர்ம ஆதுலர் சாலை ஒன்றை நிறுவ வேண்டும் என்பதிலும் நான் மிகுந்த ஆர்வமாக இருக்கிறேன். மனப்பிணியை போக்குவதைப் போல மக்களின் உடற்பிணியை போக்குவதும் மிகச்சிறந்த தர்மங்களில் ஒன்று. இவற்றுக்கெல்லாம் ஒரு முன்னோடியாகத்தான் தங்களின் பார்வை வைத்தியத்தை தருகிறோம். ஆனந்தர் கடந்த பல வருடங்களில் பௌத்த வைத்திய சாஸ்திரத்தில் கரை காணாத பயிற்சியை அடைந்திருக்கிறார். என்ன, உதயன் பௌத்த மருத்துவத்தில் அத்தனை தேர்ச்சி பெற்றிருக்கிறானா என வினவினார் தம்புராட்டியார். அத்தனை பெரிய ஆச்சாரியார் தமது தம்பியை புகழ்வதை மேலும் மேலும் கேட்க வேண்டும் என்கிற ஆவல் அவரிடம் எழுந்தது. ஆனந்தர் தங்களிடம் இதனை பற்றி ஒன்றுமே கூறவில்லை போல் இருக்கிறது. காம்போஜம் எங்கிலும் இவரது புகழ் பரவி இருக்கிறது. அங்கிருந்து நமது விகாரைக்கு வரும் தேரர்களில் இவரை பற்றி பேசாதவர்களே கிடையாது. சீன நுண்ணூசி வைத்தியத்தில் இவர் முறைப்படி தேர்ச்சியடைந்து அதில் பல மாறுதல்களை புகுத்தி இருப்பதாகவும் கேள்விப்பட்டேன். தென்னாட்டு வைத்திய சாஸ்திர முறைகளையும் சீன மருத்துவத்தையும் இணைத்து புதிய பல சாதனைகளை அங்கே நிகழ்த்தி இருக்கிறார். இவர் கண்டறிந்துள்ள மருத்துவ முறைகளை கேள்விப்பட்ட பிறகே இங்கே ஒரு பௌத்த ஆதுலர் சாலையை உருவாக்கும் எண்ணமே எனக்கு உதித்தது என்றார் குரு. இத்தனை தூரம் தாங்கள் கூறும்போது நான் எவ்வாறு மறுப்பு தெரிவிப்பது? தங்களின் சித்தம் போலவே நடக்கட்டும். அதனை கேட்ட ஆனந்தரின் முகத்தில் மகிழ்ச்சி பட்டவர்த்தனமாக தெரிந்தது. தாம் பலமுறை வைத்த வேண்டுகோளை லட்சியம் செய்யாமல் நிராகரித்தவர் ஆச்சாரியாரின் வார்த்தைகளுக்கு மட்டுமே கட்டுப்பட்டு வைத்தியத்தை ஏற்க முன் வந்தது எவ்வாறு என்பது அவருக்கு ஆச்சரியமாகவும் இருந்தது. ஆச்சாரியார் மேற்கொண்டு எதுவும் கூறாமல் ஆதரவுடன் பிக்ஷுவின் தோள்களில் தட்டி கொடுத்துவிட்டு ஆசனத்திலிருந்து எழுந்திருக்க முற்பட்டார்.
அன்று மாலை ஸ்ரீவல்லப பெருஞ்சாலை இழந்துவிட்ட உற்சாகத்தை ஓரளவு மீட்டுக்கொண்டு விட்டது போல் தெரிந்தது. மங்கிக் கொண்டிருந்த வெளிச்சத்தின் நடுவே குழிக்களரி எங்கிலும் ஏற்றப்பட்டிருந்த நெய் விளக்குகள் பிரகாசமாக ஜொலித்துக் கொண்டிருந்தன. 2 நாட்களாக களரி வந்தனத்தை முறைப்படி செய்யாத குற்றத்தை நிவர்த்தி செய்ய முற்பட்டிருந்தார் தம்புராட்டியார். ஆயுதங்களுக்கு தாமே எண்ணெய் தடவி பூக்களும் சாற்றினார். சிதறி கிடந்த கிரந்த ஓலைகளை திரட்டி குருத்தரையின் அருகில் வைத்தார். சிறிது நேரம் வாள் சுற்றினால் என்ன என்கிற எண்ணம் தோன்றவே இடைய அடையை வரிந்து கட்டிக்கொண்டு வாளையும் கேடயத்தையும் வைத்துக் கொண்டு விறுவிறென சுழற்றலானார். சிறிது நேரத்திலே களரி வாயிலில் சப்தங்கள் கேட்டன. பிக்ஷுவும் ஆச்சாரியரும் களரிக்கு வந்து கொண்டிருப்பது தெரிந்தது. வாள் சுழற்சியை நிறுத்தி கொண்டு மரியாதையாக அடங்கி நின்றார். எதற்காக ஆச்சாரியரிடம் இத்தனை பயபக்தி ஏற்படுகிறது என்பது அவருக்கே சரிவர விளங்கவில்லை. ஏனம்மா நிறுத்திவிட்டாய்? உன்னுடைய சுழற்சியை பார்ப்பதற்காக அல்லவா இங்கு வந்தேன். அது வந்து ஆச்சாரியார் முன்னால் வாள் சுழற்றுவது மரியாதை குறைவாக இருக்கும் என்று. உன்னுடைய நாஞ்சில் நாட்டு ஆசான் முன்னால் வித்தையை செய்து காண்பிப்பதை மரியாதை குறைவென நினைப்பாயா என்ன? அவ்வாறு நினைத்துக் கொள்ளேன். தம்முடைய ஆசானை பற்றி இவருக்கு எப்படி தெரிந்தது என திடுக்கிட்டு போனார் தம்புராட்டியார். இந்த சாலையும் அதன் மனிதர்களும் ஆச்சாரியாருக்கு முன்பே பரிச்சயமானவையா என்ன என்ற கேள்வி அவரது மனதில் எழுந்தது. மேற்கொண்டு சில சுழற்சிகளை செய்து காண்பித்தவர் விரைவிலேயே அவற்றையும் முடித்துக் கொண்டார். யார் இந்த ஆச்சாரியார்? இவருக்கும் நமது பெருஞ்சாலைக்கும் உள்ள தொடர்பு என்ன? அதை நாமே அறிய முடியாமல் போனது எங்கனம் என ஒன்றன் பின் ஒன்றாக பல கேள்விகள் புறப்பட்டு அவரது மனதை ஆக்கிரமித்துக் கொண்டிருந்தன. களரியின் உட்பகுதிக்குள் நுழைந்த ஆச்சாரியார் குருத்தாரைக்கு முன்னால் உரிமையுடன் சென்று பணிவுடன் கரம் கூப்பி வணங்குவதை பிக்ஷு ஆச்சரியத்துடன் கவனித்தார். புத்த பகவானின் திருவுருவத்தை தவிர மற்றவற்றை வணங்க மாட்டாரே தேரர். இத்தனை காலத்தில் நாமே ஒரு நாள் கூட குருத்தாரையில் நின்று வழிபாடு நிகழ்த்தியதில்லையே. சாலை மாணவர்களுக்கே கிடைக்கும் பிரத்யேக உரிமை அல்லவா அது? நல்ல வேளை அக்காள் இதனை பார்க்கவில்லை. பார்த்திருந்தால் ஏதேனும் சிக்கல் உருவாகி இருக்கும். சில கணங்கள் கண்மூடி தியானத்தில் இருந்த ஆச்சாரியார் மெதுவாக கண்களை திறந்தார். குருத்தாரைக்கு அருகில் குவித்து வைக்கப்பட்டிருந்த அந்த பழைய பூர்வானுபவ கிரந்த ஓலைகளில் அவரது கண்கள் பதிந்தன. இதென்ன, இந்த ஓலைகள் எல்லாம் இவ்வாறு சிதறி கிடக்கின்றனவே, இவற்றை நான் ஒழுங்குபடுத்தலாமா என கேட்டவாறு குனிந்து அவற்றை திரட்டத் துவங்கினார்.
ஆச்சாரியாரின் இந்த செய்கையை சற்றும் எதிர்பாராத பிக்ஷு துணுக்குற்று போனார். தம்புராட்டியார் என்ன நினைத்துக் கொள்வாரோ, ஆச்சாரியாரை ஏதாவது மரியாதை குறைவாக பேசி விடுவாரோ என பதைபதைத்தது அவரது மனம். அக்கால் குறுக்கிடும் முன்பு தாம் குறுக்கிட்டு விடுவது நல்லது என தோன்றியது அவருக்கு. ஆச்சாரியர், மன்னிக்க வேண்டும். அவை இந்த சாலைக்கே உரிய பிரத்யேகமான ரகசிய கிரந்தங்கள். சாலையை சேர்ந்தவர்கள் மட்டுமே அவற்றை தீண்ட முடியும். தவறாக எண்ண வேண்டாம். அப்படியென்றால் தாங்கள்தான் அவற்றை தீண்டக்கூடாது என கண் சிமிட்டிய ஆச்சாரியர் தொடர்ந்து பூர்வானுபவ கிரந்த ஓலைகளை ஒழுங்குபடுத்தும் பணியை தொடரலானார். பிக்ஷுவிற்கோ என்ன சொல்வது என்றே தெரியவில்லை. ஆச்சாரியாரின் இந்த செய்கைகள் வினோதமாக இருந்தன. அனைத்தையும் மௌனமாக கவனித்துக் கொண்டிருந்த தம்புராட்டியார் எதிர்பாராத காரியம் ஒன்று செய்தார். சடாரென ஆச்சாரியாரின் கால்களில் நெடுஞ்சான் கிடையாக விழுந்தார். ஆச்சாரியரே, நான் அன்றாடம் குருத்தாரையில் வைத்து வழிபடும் பண்டைய சாலை குருக்களின் வடிவமாகவே தங்களை காண்கிறேன். தாங்கள் இங்கு வந்து இறங்கிய கணம் முதலே தங்களுக்கும் இந்த சாலைக்கும் ஏதோ நீண்ட நெடிய சம்பந்தம் உள்ளது என என் உள்மனம் கூறிக்கொண்டே இருக்கிறது. அதனை மெய்ப்பிப்பது போலவே தங்களின் நடவடிக்கைகளும் அமைந்துள்ளன. இனியும் மறைக்க வேண்டாம். தாங்கள் யார் என்பதையும் எதற்காக இங்கே வந்துள்ளீர்கள் என்பதையும் தயை கூர்ந்து தெரிவியுங்கள். மெதுவாக அவரை எழுப்பினார் குரு. நீ மிகவும் புத்திசாலித்தனமும் உள் உணர்வும் நிரம்பிய பெண்மணியம்மா. புத்த பகவானின் பூரணமான கருணா விலாசம் உனக்கு சித்தியாகட்டும். இதோ இப்படி குருத்தாரிக்கு அருகில் அமர்ந்து கொள்ளுங்கள். இனி நான் கூறப்போகும் செய்திகள் பரம ரகசியமானவை. எனது பூர்வாசிரமம் சம்பந்தப்பட்டவை. இவை தகவிலார் காதுகளில் சென்று விழுந்தால் அநேக அனர்த்தங்கள் ஏற்படலாம். ஆகையால் நான் பகிர்ந்து கொள்ளப் போகும் செய்திகள் என் அனுமதியின்றி இந்த களரி வாயிலுக்கு வெளியே செல்லக்கூடாது. அந்த உறுதிமொழியை உங்களிடம் எதிர்பார்க்கிறேன். தங்களின் சித்தம் போலவே நடந்து கொள்வோம். குரு ஒரு புன்னகையுடன் தன்னுடைய மெலிந்த உடலை மடக்கி மெல்ல அமர்ந்து கொண்டார். அவரது கண்கள் மூடின. நாசியிலிருந்து ஒரு ஆழ்ந்த பெருமூச்சு வெளிப்பட்டது. தம்புராட்டியாரும் பிக்ஷுவும் தாரையின் எதிரில் அமர்ந்து ஆச்சாரியாரின் முகவதனத்தையே ஆவலுடன் நோக்கி நின்றார்கள். களரி எங்கிலும் ஏற்றப்பட்டிருந்த நெய் விளக்குகள் தமது சுடர்களின் ஓயாத ஆட்டத்தை நிறுத்தி கொண்டு ஆச்சாரியாரின் சொற்களை கேட்க ஆயத்தமாயின. குருத்தாரைக்கு அருகில் வரிசையாக அடுக்கி வைக்கப்பட்டிருந்த பல்வேறு ஆயுதங்களும் சுவடிகளும் கூட அவரையே வைத்த கண் வாங்காமல் நோக்கி நின்றன. அண்ட பகிரண்டங்களும் அசையாது நின்றன. பின் குறிப்பு: சீன நுண்ணூசி வைத்தியம், அக்குபஞ்சர். மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.